உன் வீட்டு பொம்பளை பிள்ளைய பார்த்து கவனமாக விளையாடி, ஆம்பளை பயல்களோட சுத்த விடாத, ஒன்றா சேர்ந்து விளையாட விடாத அப்படின்னு யாராவது அட்வைஸ் பண்ண வந்தாங்கன்னா அவங்க மூஞ்சியை ஒட்டைங்க. இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு கோவம் வர்றவங்களுக்கான வீடியோ இது கிடையாது. இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத கேட்கணும்னு விருப்பப்படுறவங்க மட்டும் தொடர்ந்து வீடியோவோட என்னுடைய குரலையும் கேட்டுக்கிட்டே வாங்க. எயிட்டிஸ் நைன்டிஸ் அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க கண்டிப்பாக இந்த அனுபவத்தில் இருந்திருப்பீங்க. பசங்க பொண்ணுங்க பாகுபாடு இல்லாமல் நைட்டு வரைக்குமே விளையாண்ட அனுபவம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். அது எத்தனை பேர் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். ஏன்னா நானும் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் விளையாண்ட அனுபவம் இருக்குது. சுற்றி வர இருக்கிற பசங்க பொண்ணுங்க எல்லாருமே ஒரு இடத்துல விளையாண்டுருக்கோம். ஸோ அந்த காலகட்டம் எந்த ஒரு தவறுமே நடந்தது கிடையாதுங்க. இது உண்மை. ஏன்னா எங்கள் செட்டில் அத்தனை பேருமே பசங்க பொண்ணுங்க பாகுபாடு இல்லாமல் தான் விளையாண்டோம். அதே போல் நடந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறதும் அப்படி தான் போயிருக்கோம். ஸோ அந்த ஒரு வாய்ப்பு இன்றைக்கி இந்த குழந்தைங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்றத நான் பார்த்து என்னுடைய சிறு வயசு ஞாபகத்தை தான் நான் வந்து மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டே இருந்தேன்.
தலையை வெட்டுன்னு சொன்னாங்க. காலையிலே பாட்டிக்கு போற போறேன். தலையை வெட்டு. தலையை குனிய மாட்டியா?
எல்லாத்துக்கும் மேலே உங்கள்கிட்ட நான் ஒருத்தரை பற்றி சொல்லியே ஆகணுங்க. இந்த குழந்தைங்க மேலே நம்பிக்கை வச்சு இந்த குழந்தைங்களோட அம்மா அப்பா கிரவுண்டுக்கு அனுப்புகிறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தரை நம்பி தானே இந்த குழந்தைங்கள இந்த கிரவுண்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த ஒருத்தர் எல்லா குழந்தைங்களோட அம்மா அப்பா மனசுலையும் எவ்வளவு நம்பிக்கைக்கு உரிய ஒரு நபராக இருக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்களேன். பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க எல்லாரும் சகஜமாக தான் இங்கே விளையாடுவாங்க. இந்த இடத்துக்கு நம்ம பிள்ளைய அனுப்புவோம் அப்படின்னா இங்கே நம்ம பிள்ளை பாதுகாப்போடு இருக்கிறா அப்படின்னா அந்த ஒரு நபர் அவங்கள மட்டும்தானங்க நம்புகிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த குழந்தைங்களுடைய மாஸ்டர் அந்த தம்பி பேர் மணி. உண்மையிலே தம்பி உங்களை நான் ரொம்ப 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 பாராட்டுறேன். எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன்னா ஒரு கூட பிறந்த அக்காவாக நான் இந்த நேரத்தில் உங்களை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்போ ஓடி தாண்டுனாங்க பார்த்தீங்களா, அந்த தம்பி பேர் தான் மணி. ரணகலமாக இங்கே ஓடிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் ஒரு தம்பியை.
நாங்கள் வேறு மாதிரி விளையாடுவோங்க. ஆவியம், மணி ஆவியம் அந்த மாதிரி சொல்லிகிட்டே போவோம். ஸோ தாண்டையில் தவறாக யார் தாண்டுறாங்களோ அவங்க குனிவாங்க, மீதி எல்லாரும் தாண்டுவோம். இப்படி தான் இவங்க வந்துட்டு ஏதோ திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு சொல்லிட்டு இப்படி தாண்டுறாங்க. அப்புறம் குனிஞ்சு நிற்கிறவங்க துரத்தி பிடிக்கிறாங்க. அவங்க யாரை அவுட் ஆக்குறாங்களோ அவங்க தான் வந்து தாண்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணிவிட்டு அது மாதிரி விளையாடுறாங்க. நீங்கள் எப்படி தான் விளையாடுவீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் வித்தியாசமாக இருக்கும் போல் இந்த விளையாட்டு.
ஏ குனிதுடா இது.
இல்ல இல்ல, நீ அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
யாரோ ஒரு தோ யாரோ அடி வாங்க போறாங்க, அது மட்டும் தெரிஞ்சிச்சு.
பத்து பத்துல அடிங்க, பத்துல அடிங்க.
ஏ சங்கரி ட்ரெஸ் போடு, சங்கரி ட்ரெஸ் போடு. இங்க இருந்தா தாண்டணும்.
எனக்கு தெரிஞ்சு செவ்வாய் நீங்க விடுமுறை விட்டுருக்கலாம். ஏன்னா அதுதான் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி போறீங்க.
இந்த இடத்துல கொஞ்சம் கவனித்து பாருங்கள், ரெண்டு குழந்தைங்க அந்த குழந்தையோட ட்ரெஸ்ஸை சரி பண்ணுறாங்க. இதுதாங்க பழக்க வழக்கம்.
பட்டாசு.
இப்போ தாண்ட போகிற இந்த குழந்தையோட செயல்பாடு தாங்க நான் பண்ணுவேன். லைட்டாக நிமிர்ந்திருந்தால் கூட தாண்ட மாட்டேன், பயப்படுவேன். ஸோ எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு.
பாவண்டி அவ.
இது வரைக்கும் குழந்தைங்களா மாறி இருப்பீங்க. ஏன்னா எயிட்டிஸ் நைன்டிஸுக்கெல்லாம் அப்படியே போயிருக்கும் மெமரிஸு. ஸோ நீங்கள் எப்படி விளையாடுவீங்கன்றதையும் கமெண்ட்டில் போடுங்க, நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு உடனே ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு எங்கே போயிட்டான் தெரியுங்களா ஸ்ரீ? பக்கத்தில் இருக்கிற பார்க்கு போயிட்டான். அங்கே போய் பார்க்குறேன் கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்கான். என்னடா காலையிலேருந்து அங்கே விளையாண்டா திருப்பி இங்கே வந்து விளையாடிட்டு இருக்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா அப்படின்னு விளையாடுறான். ஐயா ரெண்டு பேருக்கும் இடையில மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இந்த ஒரு வீடியோ மூலியமாக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிற சின்ன ரிக்வெஸ்ட் என்னென்னா, குழந்தைங்கள குழந்தைங்கள பாருங்கள். நீ வளர்ந்துட்ட, நீ இதை செய்யலாமா, நீ போய் விளையாடலாமா, நீ இப்படி இருக்கலாமா, பசங்கள்கிட்ட பேசலாமா, நீ பொண்ணுங்கள்கிட்ட பேசலாமா அப்படின்ற வார்த்தையை வீட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்குங்க. நன்றி.